எல்லாருக்கும் வணக்கம். முதியோர் சந்திப்பு ஒன்று நிகழ்த்துவதாக இரண்டு வாரங்களுக்கு முதல் நான் ஒரு காணொளி இட்டிருந்தேன். என்னோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாக இருந்ததை எட்டி எதற்காக தொடர்பு கொள்ளுவது தடைப்பட்டு போயிருப்பது என்பதை புரிந்து கொண்டு முகவரியையும் நேரத்தையும் நான் கொடுக்கவில்லை என்பதனால் தான் நீங்கள் யாரும் முயற்சி செய்யவில்லை என்பதை புரிந்து கொண்டேன். அதற்காக முதலில் நான் உங்கள் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வரும் பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை மாலை இரண்டரை மணி முதல் மாலை ஆறரை மணி வரை இந்த ஒன்று கூடல் நடைபெறும். மூத்தோர் சொல் என்ற தலைப்பிட்டு இந்த முதல் சந்திப்பு நடைபெற இருக்கிறது. மூத்தவர்கள், எம்மில் மூத்தவர்கள் வந்து கலந்து கொண்டு அடுத்த அடுத்த கட்டங்கள் எப்படியான செயல் திட்டங்களை கொண்டு வரலாம், தம்மை போன்றவர்கள் எதை எதிர்பார்த்து இருக்கிறார்கள் என்ற எல்லா விவரங்களையும் எங்களோடு கலந்துரையாடினால் நாங்கள் இணைந்து அவர்களோடு செயல்பட தயாராக இருக்கிறோம். செயல்படுவது என்பது அவர்களுக்கான ஒரு நல்ல வழியை, அவர்களுக்கான ஒரு நல்ல பொழுதுபோக்கை, அவர்களின் தேவையை நிவர்த்தி செய்ய ஏதோ ஒரு வழியை தேடும் வண்ணமே அது நடைபெற இருக்கிறது. நீங்கள் அனைவரும் வருவீர்கள், உங்களுடைய பெற்றோர்களை கூட்டி வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். காரணம், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள்தான் அதிகம் வீட்டை விட்டு வெளியில் செல்வதில்லை. அதற்கு முன்னம் இருப்பவர்களுக்கு பிரெஞ்சு மொழி தடையல்ல. வெளியில் சென்று வருவதற்கு உடல் உபாதைகளும் இல்லாமல் இருப்பதால் அவர்கள் இலகுவாக தங்களுடைய வாழ்க்கையை கடந்து வருவார்கள். ஆனால் அறுபது அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், எழுபது எண்பது தொட்டிருப்பவர்கள் எல்லாரும் வீட்டிலேயே அதிகமான நேரத்தை கழிப்பதால் வெளியில் வந்து தங்களுக்கான ஒரு ஒரு பள்ளிக்கூடமாக, ஒரு ஒன்று கூடலாக, ஒரு ஒரு நிகழ்வாக, தாங்களே நடத்தும் நிகழ்வாக வந்து பங்களிக்கலாம், பங்கு பெறலாம் என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். நிறைய பேர் வருவீர்கள், என்னோடு தொடர்பு கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.